இறையேசுவில் பிரியமானவர்களே, தவக்காலத்தை தொடங்கிவிட்டோம். தவக்காலத்தில் நான் இதை இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏராளமான திட்டங்களை நாம் வைத்திருப்போம். ஆண்டவரை சந்திக்க வேண்டும், ஆலயத்தை சந்திக்க வேண்டும், அல்லது பல ஆலயங்களுக்கு சென்று ஜெபம் செய்ய வேண்டும், தினமும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும், தினமும் நற்கருணை ஆராதனையிலே பங்கெடுக்க வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு திட்டங்களை நாம் வைத்திருப்போம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லக்கூடிய அழகான ஒரு செய்தி, சோதனைகளை வெல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த திட்டங்களை செயல்படுத்த பல்வேறு விதமான சோதனைகள் நமக்கு நிச்சயமாக வரும். அவற்றை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? அதற்கு முன்னதாக முதல் இரண்டு வாசகங்கள் நமக்கு சொல்லுகிற அழகான ஒரு செய்தியையும் நம்முடைய மனதில் நாம் இருத்த வேண்டும். தொடக்கத்தில் நான் சொன்னது போல முதல் வாசகம் இணைச்சட்ட புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அழகான இறை வார்த்தைகள். விடுதலை பயண புத்தகத்தை அப்படியே சுருக்கமாக வைக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள். விடுதலை பயண புத்தகம் 3வது அதிகாரத்தில் நாம் வாசித்தோம் என்று சொன்னால் அழகான ஒரு அழைப்பானது மோயிசனுக்கு கொடுக்கப்படும். என்னுடைய மக்கள் படுகிற வேதனைகளை என்னுடைய கண்களால் நான் பார்க்கிறேன். அந்த வேதனைகளின் பொருட்டு அவர்கள் இடுகிற அந்த கூக்குரலை என்னுடைய காதுகளில நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? ஆண்டவர் சொல்றார் இல்லையா? மோயிசன் கிட்ட சொல்றார். அதனால மோயிசா வா, நம்முடைய மக்களை மீட்டெடுக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய உரிமைகளை இழந்து அடிமைகளாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடிமை தலையில இருக்கிற அந்த மக்களுடைய கூக்குரலும் வேதனையும் கஷ்டங்களும் இன்னல்களும் நம்முடைய காதுகளிலும் நம்முடைய கண்களிலும் தெரிந்து கொண்டிருக்கிறது, ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களை நாம் மீட்டெடுப்போம் என்று சொல்லி அந்த மக்களை மீட்டெடுக்கிற அழகான ஒரு காரியம். ஆண்டவர் நம் மீது கொண்டிருக்கிற அன்பு அங்கே வெளிப்படுகிறது. ஆண்டவர் அங்கே நம் மீது கொண்டிருக்கிற அந்த இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். என்னுடைய மக்கள், என்னுடைய பிள்ளைகள் என்கின்ற அந்த உணர்வை அங்கே வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதை மோயிசன் இணைச்சட்ட அந்த புத்தகத்தில் மிக அழகாக தன்னுடைய மக்களுக்கு சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் நாம் அடிமை தலையில இருந்த பொழுது எப்படியெல்லாம் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார்.
அங்கிருந்து அழைத்து வருகிற பொழுது எத்தனை இன்னல்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை துன்பங்கள், அவற்றிலெல்லாம் கூடவே பயணித்திருக்கிறான், கூடவே வந்திருக்கிறான், நடந்து வந்திருக்கிறான். இருளாக இருந்தது, வெளிச்சத்தை கொடுக்கிறான். வெயிலாக இருந்தது, பாலைவனம், அங்கே மேகமாக வந்து நிழல் கொடுக்கிறான். பாலைவனத்தில் தண்ணீர் இல்லை, பாறையை தட்டி தண்ணீரை வரவழைத்து அங்கே தண்ணீர் கொடுக்கிறார். இப்படியாக தன்னுடைய மக்களை ஆண்டவர் மிக அற்புதமாக வழி நடத்தினார். அவர்களுக்கு பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்தை வாக்களித்தார். அந்த இடத்திற்கு நீங்கள் வந்து சேர்ந்த பிறகு அவர்களுக்கு ஆண்டவருக்கு நன்றியுள்ளவராக இருக்க வேண்டும் என்கின்ற அழகான ஒரு செய்தியை தான் மோயிசன் தன்னுடைய மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறதாக இந்த முதல் வாசகம் அமைந்திருக்கிறார். அதாவது உங்களுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்கள். கடவுள் உங்களுக்கு செய்த அனைத்து விதமான காரியங்களையும் உங்களுடைய மனதில் வைத்திருங்கள், மறந்து போகாதீர்கள். பல நேரங்களில் நம்மளுக்கு இருக்கிற ஒரு பெரிய வியாதி ஞாபகம் மறதி இல்லையா? மற்றவங்க செய்கிற கெடுதலை கூட நிறைய ஞாபகம் வச்சிருப்போம், ஆனால் நல்லது நிறைய நேரங்களில் மறந்துடுவோம். இன்றைக்கு கடவுள் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆண்டவர் செய்திருக்கிற நற்காரியங்களை நீங்கள் உங்களுடைய மனதிலே இருத்தி நன்றியுள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அழகான ஒரு அழைப்பை முதல் வாசகத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். உங்களுடைய ஆண்டவர் செய்ததை ஒருபோதும் மறந்து போகாதீர்கள். உங்களுடைய கடவுள் உங்களுக்காக ஏறெடுத்த காரியங்களை ஒருபோதும் மறந்து போகாதீர்கள். நீங்கள் பிறந்தது முதல் இன்று வரை ஒவ்வொரு நாளும் கடவுள் உங்களுக்கு செய்திருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அப்படியே நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான அற்புதங்கள், ஏராளமான அதிசயங்கள், ஏராளமான நற்காரியங்கள், இவற்றை நீங்கள் மறந்து போகாதீர்கள். இவற்றிற்காக ஆண்டவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருங்கள். அவற்றையெல்லாம் உணர்ந்து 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 சிந்தித்து சிந்தித்து சிந்தித்து, கடவுளே நீர் என் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறீர், கடவுளே நீர் என் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறீர், கடவுளே நீர் எப்படியெல்லாம் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி கடவுளிடத்துல நம்முடைய நன்றியுணர்வை வெளிப்படுத்துகிற மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு முதல் வாசகம் நமக்கு சொல்லக்கூடிய அழகான ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த நன்றியை நாம் எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தான் இரண்டாம் வாசகம் நமக்கு மிக அழகாக சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு அருகில இருக்கிறது, உங்களுக்குள்ளே இருக்கிறது. அவற்றில நீங்கள் ஆழமான நம்பிக்கை கொள்ள வேண்டும், விசுவாசம் கொள்ள வேண்டும் என்கின்ற அற்புதமான ஒரு செய்தியை இரண்டாம் வாசகத்துல பவுலடியார் நமக்கு எடுத்துச் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஆழமான விசுவாசம் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருத்தூதர்கள் பணிகள் புத்தகத்தில் பேதுரு மிக அழகாக அந்த அழகு வாயில் என்கிற அந்த இடத்துல பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த முடமான அந்த மனிதனை பார்த்து சொல்லுவார், மகனே, உனக்கு கொடுப்பதற்கு என்னிடத்துல பொண்ணோ பொருளோ கிடையாது, என்கிட்ட காசு கிடையாது உனக்கு கொடுப்பதற்கு. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினால் உனக்கு சொல்லுகிறேன், இயேசுவின் பெயரால் நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்து நட என்று சொல்லுகிறான். அந்த மனிதனும் எழுந்து துள்ளி குதித்து ஓடுகிறதை நாம் பாருங்கள். அப்படி என்று சொன்னால் அந்த ஆண்டவருடைய பெயருக்கு, இயேசுவின் பெயருக்கு அவ்வளவு வல்லமை, அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு சக்தி. அந்த பெயரின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற அழகான ஒரு செய்தியாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் செய்த நற்காரியங்களை நீங்கள் எண்ணி பார்க்கிறீர்கள். அந்த நன்றியுணர்வை எப்படி நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும்? அந்த ஆண்டவரிடத்துல முழுமையான ஆழமான நம்பிக்கை, உண்மையான ஒரு நம்பிக்கை வைப்பதன் மூலமாகத்தான் வெளிப்படுத்த முடியும். என்னுடைய ஆண்டவரால் முடியும். என்னுடைய ஆண்டவருடைய பெயருக்கு வல்லமை உண்டு, என்னுடைய ஆண்டவருடைய பெயருக்கு சக்தி உண்டு, என்னுடைய ஆண்டவருக்கு ஆற்றல் உண்டு. அந்த ஆண்டவருடைய பெயரால் நான் எதையும் செய்வேன், நிச்சயமாக என்னால் வெற்றி காண முடியும் என்கின்ற அழகான ஒரு அற்புதமான ஒரு செய்தியை இன்றைக்கு இறை வார்த்தைகள் சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் ஆண்டவருடைய முழுமையான நம்பிக்கை வேண்டும், உண்மையான நம்பிக்கை வேண்டும், உறுதியான நம்பிக்கை வேண்டும். வெறுமனே சடங்குகளோடு நம்முடைய நம்பிக்கை நிறைவு பெற்றுவிடக்கூடாது. தவக்காலம் வருகிறது. இது வரைக்கும் பல தவக்காலங்களை நாம் பார்த்திருப்போம். ஒவ்வொரு தவக்காலத்திலும் பல நோன்புகளை நாம் இருந்திருப்போம். ஒவ்வொரு தவக்காலத்திலும் பல ஆலயங்களை நாம் சந்தித்திருப்போம். ஒவ்வொரு தவக்காலத்திலையும் அருட்தந்தையர்கள் ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லி இருப்பார்கள். ஆனால் அவற்றை ஒரு காதிலே கேட்டு இன்னொரு காதிலே நாம் விட்டுவிடக்கூடாது. மாறாக அது நம்முடைய உள்ளத்தினுடைய ஆழத்துல பதிய வேண்டும். நாம் ஆண்டவரிடத்துல இன்னும் நெருங்கி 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 செல்வதற்கு இவையெல்லாம் உதவி செய்ய வேண்டும். வெறுமனே நான் இங்கேயே நின்று கொண்டிருப்பேன், கேட்பேன், விட்டு விடுவேன் என்று சொன்னால் இந்த சடங்குகளும் சம்பிரதாயங்களும் எல்லாமே வீணாய் போய்விடும். நாம் செய்கிற ஒவ்வொரு நோன்பும் வீணாய் போய்விடும். நாம் செய்கிற ஒவ்வொரு ஜெபமும் வீண். என் ஆண்டவரிடத்துல நாம் நம்பிக்கை கொள்வதற்கு இந்த தவக்காலத்துல நான் ஏறெடுக்கிற தவ முயற்சிகள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். என்னுடைய ஆண்டவருடைய அந்த நன்மைத்தனத்தை நான் சிந்தித்து பார்க்க எனக்கு இந்த தவக்காலம் உதவி செய்ய வேண்டும். என்னுடைய ஆண்டவர் என் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார், எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறார், எவ்வளவு இரக்கம் கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணர வேண்டும். அது உணர்வதற்கு இந்த தவக்காலம் உதவி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நற்செய்தி சொல்லுகிற சோதனைகளை, நமக்கு வருகிற கஷ்டங்களை எதிர்கொள்வதற்கான அந்த சக்தி, வல்லமை, ஆற்றல் நமக்கு கிடைக்கும். வெறுமனே நான் சோதனையை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்பிக்கை இல்லை, நான் எப்படி சோதனை வெல்ல முடியும்? என்னுடைய ஆண்டவரை பற்றி எனக்கு தெரியாது, ஏதோ எல்லாரும் இருக்கிறாங்க, நானும் இருக்கிறேன். இன்றைக்கு ஏராளமான மக்கள் மாலை அணிகிறதை நாம் பார்க்கிறோம்.
அவங்க எங்கிருந்துப்பா வர? நான் வந்துட்டு பக்கத்தில் ஒரு ஊர் சொல்லுவாங்க. அந்த ஊரில் கிறிஸ்தவ ஆலயம் இருக்காது, கிறிஸ்தவர்களாகவும் அவர்கள் இருக்க மாட்டார்கள். நான் கிறிஸ்தவன் இல்லை ஃபாதர், இந்து தான் ஃபாதர், மாலை அணிகிறேன். ஆனால் அவர்களுக்கு எதுவும் தெரியாது, ஒரு சின்னதாக ஒரு விசுவாசம். ஆனால் நாம் எல்லாம் அறிந்தவர்கள். என்னுடைய கடவுளை பற்றி நான் அறிந்திருக்கிறேன், அவர் செய்திருக்கிற ஆற்றல் மிக்க செயல்களை நான் அறிந்திருக்கிறேன், அவருடைய வல்லமையான காரியங்களை நான் அறிந்திருக்கிறேன், அவற்றை நான் பலர் நம்மில் அனுபவித்தும் இருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் அந்த அனுபவங்களை மீண்டும் மீண்டுமாக நம்முடைய மனதில் அசை போட்டு ஆண்டவர் மீது இன்னும் ஆழமான நம்பிக்கையை நாம் உருவாக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லக்கூடிய அழகான செய்தி. அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கை, அப்படிப்பட்ட அந்த உண்மையான உறுதியான அந்த ஆழமான நம்பிக்கை மட்டும்தான் உங்களுடைய சோதனைகளை வெல்வதற்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு எதிராக வருகிற கஷ்டங்களை எதிர்கொள்வதற்கு அது துணையாக இருக்கும் என்பதை தான் இன்றைக்கு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறதாக நான் பார்க்கிறேன். எனவே பிரியமானவர்களை சிந்தித்து பார்ப்போம். நமக்கு தனிப்பட்ட விதத்துல என்னுடைய கடவுள் எனக்கு இவற்றையெல்லாம் செய்திருக்கிறார், இப்படியெல்லாம் என்னை வழிநடத்தி இருக்கிறார், என்னுடைய சோதனையின் காலத்துல, என்னுடைய வேதனையின் காலத்துல எனக்கு அருகிலே என்னுடைய கடவுள் இருந்திருக்கிறார், என்னை கரம் பிடித்து வழி நடத்தி இருக்கிறார், எனக்கு ஏராளமான ஆலோசனைகள் வழங்கி என்னை அற்புதமாய் தாங்கி வழி நடத்தி இருக்கிறார். இவற்றையெல்லாம் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க இந்த திருவழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே சமயத்தில் இன்றைக்கு சோதனைகளை எப்படி வெல்ல வேண்டும் என்கின்ற அழகான ஒரு செய்தியையும் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு வெறுமனே சாதாரண ஒரு சூழ்நிலையில் இந்த சோதனைகளை எதிர்கொள்ளவில்லை. 40 நாட்கள் அவர் பசியோடு இருக்கிறார். 40 நாட்கள் பாலைவனத்தில் இருக்கிறார். அங்க தண்ணி கூட கிடைச்சதா தெரியாது. அந்த இடத்திலே தான் சாத்தான் அவரை வந்து சோதிக்கிறார். சோதிக்கிற பொழுது எந்த இடத்திலும் ஆண்டவர் இயேசு அங்கே சோடை போகவில்லை. எந்த இடத்திலும் ஆண்டவர் இயேசு அங்கே அந்த சாத்தானுக்கு சாதகமாக எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. வழக்கமாக நம்மளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சுன்னு சொன்னா என்ன செய்வோம்? எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். நம்ம கோபத்தெல்லாம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்காரன் மேலே போவோம், இல்லைன்னா வீட்டுக்காரம்மா கிட்ட போவோம், இல்லை குழந்தைங்க மேலே போவோம், இல்லை யாரு நமக்கு கீழே இருக்கிறாங்களோ அவங்க மேலே போகும். அலுவலகமாக இருந்தால் நமக்கு அடுத்திருக்கிற பணியாளர்கள் மீது செல்லும். இப்படியாக நம்முடைய கோபம் வெளிப்படும். ஆனால் ஆண்டவர் இயேசு மிக அழகாக, மிக தெளிவாக, மிக நேர்த்தியாக, பொறுமையாக சிந்தித்து செயல்படுகிறதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம்.
பட்டினியின் நேரம், பசியின் நேரம், எல்லாம் அந்த தவத்தை முடித்து வெளியே வருகிற நேரம், வருகிற பொழுது ஏதாவது உணவு கிடைக்குமா என்று சொல்லி இருக்கிற இடம், அங்கே ஏதாவது உதவி கிடைக்குமா என்று சொல்லி பார்க்கிற நேரம், அந்த இடத்துல இந்த சாத்தான் ஆண்டவர் இயேசுவை சோதிக்கிறான். ஆனால் அந்த ஒவ்வொரு இடத்திலும் ஆண்டவர் பெரிதாக பேசவில்லை. மூணே மூணு வார்த்தை தான் சொல்றார். முதல் சோதனை, கல்லை அப்பமாக மாற்றும். அப்பொழுது ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழவில்லை. இன்றைக்கு லூக்கா நற்செய்தி அதோடு முடிச்சுக்கிறார். ஆனால் மத்தேயு நற்செய்தியாளர் கொஞ்சம் அதிகமாக சொல்வார். என்ன சொல்வார்? மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, ஆண்டவருடைய வார்த்தையினால், வாயினின்று வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு நற்செய்தியாளர் சொல்றார். ஆனால் இன்றைக்கு லூக்கா நற்செய்தி அப்படி சுருக்கமாக சொல்றார், மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கடவுளுடைய வழிகாட்டுதலால், கடவுளுடைய வார்த்தையால், கடவுளுடைய துணையால் என்பதை இதெல்லாம் வந்துட்டு நம்ம சேர்த்துக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, உணவு எப்போ பார்த்தாலும் ஒரு உணவு உணவு உணவு. பல பேருக்கு உணவு இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சது கதை. அந்த வீடு இரண்டாக பிளந்து போய்விடும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உணவு முக்கியமல்ல, அதை கடந்து சிந்திக்க வேண்டும். உன்னுடைய வயிறு முக்கியமல்ல, அதை கடந்து அதற்கு மேலே நீ சிந்திக்க வேண்டும். உன்னுடைய இதயத்தால் சிந்தி, உன்னுடைய மனதால் சிந்தி, உன்னுடைய நல்ல எண்ணங்களால் சிந்தி என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். உணவுக்கு மேலே, உன்னுடைய வயிற்றுக்கு மேலே நீ சிந்திக்க வேண்டும் என்கின்ற அழகான ஒரு அழைப்பை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். உணவு மட்டும் அல்ல உன்னுடைய வாழ்க்கை, உணவு மட்டும் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பது அல்ல, மாறாக கடவுளுடைய உறுதுணை, கடவுளுடைய அருகாமை, கடவுளுடைய உடனிருப்பு, கடவுளுடைய வார்த்தைகள், இவை எல்லாம் தான் உனக்கு ஆற்றல் கொடுப்பவை, சக்தி கொடுப்பவை என்பதை மிக அழகாக ஆண்டவர் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் மிக தெளிவாக, மிக அழகாக, மிக பொறுமையாக யோசித்து இந்த சாத்தானுக்கு பதில் கொடுக்கிறார். இன்றைக்கு நோன்பு இருக்கிற நாம் அல்லது தவ முயற்சிகளில் இருக்கிற நாம் சோதனைகள் வரும்பொழுது இப்படியாக பொறுமையாக நாம் எதிர்கொள்ள வேண்டும் நம்முடைய சோதனைகளை என்கிறதை மிக அழகான ஒரு படிப்பினையாக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக நாம் பார்த்து முடிச்சுனா இரண்டாவது சோதனையில ஆண்டவர் மிக அழகாக சொல்லுகிறார், உன்னுடைய ஆண்டவருக்கு பணி செய்து, உன்னுடைய ஆண்டவர் ஒருவருக்கு மட்டும் பணி செய்து அவருக்கு மட்டும் நீ உடனிரு என்கின்ற அழகான ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு ஏராளமான தேடல்கள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி ரோடு பக்கம் போகணும்னு சொன்னா அவ்வளவு வாகனங்கள், அத்தனை மக்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள், ஓடிக்கொண்டே இருக்கிறார். எங்க தான் போறாங்க தெரியா. ஆனால் அவருடைய தேவைகளை தேடி அவர்கள் ஓடுகிறார்கள். இன்றைக்கு ஏராளமான தேவைகள் மனிதர்களுக்கு உண்டு.
அங்கே செல்வம் வேண்டும், இங்கே இடம் வேண்டும், அங்கே வீடு வேண்டும், இப்படி என்று சொல்லி ஏராளமான செல்வங்களையும் பதவிகளையும் பணத்தையும் தேடி அலைந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் மிக அழகாக சொல்கிறார், உடைய ஆண்டவரை நீங்கள் தேடுங்கள், ஆண்டவருக்கு மட்டும் நீங்கள் பணிந்திருங்கள், ஆண்டவரை மட்டும் பிடித்துக் கொண்டிருங்கள், அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார் என்கின்ற அழகான ஒரு செய்தியை தான் இன்றைக்கு இரண்டாவது சோதனையை வெல்லுகிற ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிற அழகான செய்தியாக இருக்கிறது. அன்னை மரியாளை சந்திக்கிற கப்ரியேல் தூதர் அன்னை மரியாளிடத்தில் சொல்லுகிற பொழுது, நீர் ஒரு மகனை பெற்றெடுப்பீர் என்று சொல்லுகிற பொழுது முதலில் சற்று தயங்கிய அன்னை மரியாள் அடுத்ததாக சொல்லுகிற அழகான வார்த்தை, ஆண்டவரே இதோ உமது அடிமை. இந்த உலகத்தில் இருக்கிற பணத்திற்கு நான் அடிமை அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற பதவிகளுக்கு நான் அடிமை அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்களுக்கு நான் அடிமை அல்ல, மாறாக ஆண்டவரே உமக்கு மட்டும்தான் நான் அடிமை என்று சொல்லி அன்னை மரியாள் தன்னை சிரம் தாழ்த்தி ஆண்டவரிடத்துல தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் இயேசு நமக்கு மிக அழகாக எடுத்துச் சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய ஆண்டவருக்கு பணிந்திருங்கள். உங்களுடைய கடவுள் ஒருவரே கடவுள். இந்த உலக செல்வங்கள் உங்களுக்கு கடவுளுக்கு மாற்று காரியத்தை, மாற்று இடத்தை தர முடியாது. இந்த உலக செல்வங்கள் எதுவுமே உங்களுக்கு நிலையான நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. உங்கள் கடவுளால் ஒருவரால் மட்டும்தான் உங்களுக்கு நிலையான நிம்மதியை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் ஆண்டவரை மட்டும் பிடித்துக் கொண்டிருங்கள், ஆண்டவரை மட்டும் தேடுங்கள், ஆண்டவருக்கு பணிந்திருங்கள், ஆண்டவருக்கு அடிமையாக இருங்கள், மற்ற காரியங்களுக்கு அல்ல என்பதை மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இரண்டாவது சோதனையும் மிக அழகாக ஆண்டவர் யோசித்து மிக தெளிவாக அந்த சாத்தானுக்கு பதில் சொல்லி அந்த சோதனையை வெற்றி கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி நம்முடைய சோதனைகளை வெற்றி கொள்ளுகிறோம்? அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மூன்றாவது வார்த்தை ஆண்டவர் இயேசு பேசுகிற அழகான ஒரு வார்த்தை, உன்னுடைய ஆண்டவரை நீ சோதிக்காதே, உன்னுடைய ஆண்டவரை நீ சோதிக்காதே. பல நேரங்களில் ஒரு சில மக்கள் சொல்லுகிறதை நாம் கேட்டிருப்போம். நான் வந்துட்டு கடவுள்கிட்ட இந்த பெட்டிஷன் போட்டிருக்கிறேன், அது கிடைக்கிற வரைக்கும் நான் என்ன செய்வேன், கோயிலுக்கெல்லாம் வரமாட்டேன். ஒரு சில வெளியே நிற்பாங்க, ஏன் உள்ளே வரல அப்படின்னு சொன்னால், இல்லை ஒரு பெட்டிஷன் வரணும், வர வரைக்கும் நான் உள்ளே வர மாட்டேன். இப்படி சொல்லக்கூடிய மக்கள் மத்தியில் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தைகள் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறது, உன் கடவுளாகிய ஆண்டவரை நீ சோதிக்காதே. இதெல்லாம் ஆண்டவரை நாம் சோதிக்கிற செயல்கள். உண்மையான நம்பிக்கை இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய விடாது. உண்மையாகவே நீ கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறாய் என்று சொன்னார். என் ஆண்டவர் செய்வார் என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கை உனக்கு இருக்கிறது, விசுவாசம் உனக்கு இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்ய மாட்டோம். ஒருபோதும் நம்முடைய கடவுளை நாம் சோதிக்க மாட்டோம். என் கடவுள் செய்வார், இப்ப இல்லைன்னா இன்னொரு அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு. அது செய்யவில்லை என்று சொன்னால் அது கடவுளுக்கு விருப்பம் இல்லை என்று அர்த்தம். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தேவை. அதை தான் இன்றைக்கு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நீ உன்னுடைய கடவுளாகிய ஆண்டவரை ஒருபோதும் சோதிக்காத. உன்னுடைய செயல்களால், உன்னுடைய எண்ணங்களால், உன்னுடைய சுயநலத்தால் நீ ஒருபோதும் உன்னுடைய கடவுளை சோதிக்க முயற்சி செய்யாதே. மாறாக உன்னுடைய கடவுளை முழுமையாக நம்பு, விசுவசி. உன்னுடைய சோதனைகளை நிச்சயமாக உன்னால் வெற்றி கொள்ள முடியும். உன்னுடைய ஆண்டவரும் உன்னை ஒருபோதும் சோதிக்க மாட்டார் என்கின்ற அழகான ஒரு செய்தியை தான் இன்றைக்கு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது. எனவே பிரியமானவர்களே, நம்முடைய இறை வார்த்தைகள் முதல் வாசகம் ஆண்டவருடைய நற்செயல்களை நாம் உள்வாங்க வேண்டும். அவற்றை ஒவ்வொரு நாளும் தியானிக்கிற மக்களாக இருக்க வேண்டும். அதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய நினைவிலே கொள்ளுகிற மக்களாக இருக்க வேண்டும். அதை நம்முடைய நன்றியுணர்வால், அதாவது நம்முடைய ஆழமான உண்மையான நம்பிக்கையால், விசுவாசத்தால் அதை எப்பொழுதுமே காத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அவற்றை காத்து கொள்ளுகிற பொழுது நமக்கு வருகிற சோதனைகளை நிச்சயமாக நம்மால் வெற்றி கொள்ள முடியும். நிச்சயமாக நாம் நம்புகிற நம்முடைய கடவுள் நம்மோடு உடன் இருப்பார். நமக்கு எல்லா விதமான சோதனைகளிலும் வெற்றி தருவார். இதை தான் இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. எனவே இந்த அழகான தவ காலத்தில், அருமையான தவ காலத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். இந்த அருமையான அருளின் காலம், ஆண்டவருடைய ஆசீர் தரும் காலம், இந்த அழகான காலத்தில் ஆண்டவரே, நான் உம்முடைய நற்செயல்களை ஒவ்வொரு நாளும் தியானிக்க எனக்கு அருள் தாரும். என்னுடைய நம்பிக்கையால், என்னுடைய விசுவாசத்தால் நான் என்னுடைய நன்றியுணர்வை வெளிப்படுத்த எனக்கு அருள் தாரும். அதே நம்பிக்கையால், அதே விசுவாசத்தால் எனக்கு எதிர்வருகிற சோதனைகளை, கஷ்டங்களை, இன்னல்களை எதிர்கொள்ளக்கூடிய மன பக்குவத்தை, தைரியத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி செபித்தவர்களாக இந்த அழகான திருப்பலியில் பக்தியோடு நாம் பங்கெடுப்போம். ஆமென்.